குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையாகிய இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். கூடவே ஜோதிட குறிப்புகளையும் பஞ்சாங்க நிலைமைகளையும் பார்த்துடலாம். ஜோதிட குறிப்பு அப்படின்னு சொல்லும்போது இன்றைய நாள் வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். வாஸ்து தத்துவமும் ஜாதகமும் எப்படி இணையுது, உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்ததுன்னா இது உங்களுக்கு யோகமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜாதகத்தோட ஒன்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு சின்ன சின்ன குறிப்புகளாக கொடுத்துட்டே இருப்பேன் தினம். இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்தலாம். இன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம், காலை பதினோரு மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும். இன்றைய திதி சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டி, மாலை அஞ்சு மணி பத்து நிமிடம் வரைக்கும். இன்றைய கரணம் மனிச கரணம், மாலை அஞ்சு மணி பத்து நிமிஷம் வரைக்கும். இன்றைய நாம யோகம் சௌபாகியம் நாம யோகம் மறுநாள் காலை மறுநாள் அதிகாலை அஞ்சு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. கீழ்நோக்கு நாளாகிய இன்று சுப நேரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலையில் பத்தரை டு பதினொன்று, மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும், நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரைக்கும், இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும், பத்து டு பன்னிரெண்டு. இந்த நா இந்த நேரங்கள் எல்லாமே சுப நேரங்கள், சுபகாரியம் செய்வதற்குண்டான அற்புதமான நேரங்கள் அப்படிங்கிறத சொல்லப்படுது. ஏன்னா இரவு நேரங்களை குறிப்பிட்டே வர்றேன் அப்படின்னா திருமணமானவங்க எல்லாத்துக்குமே அது உபயோகமாக இருக்கும். இன்றைய கிரக நிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மேச ராசிக்குள்ள குரு பகவான், சந்திரன் சிம்மத்தில், கன்னி ராசியில் கேது பகவான், விருச்சிக ராசியில் புதன் வக்ரமாக, கூடவே சுக்கிரன் இருக்காங்க. அதே போல தனுசு ராசியில சூரியன் செவ்வாய், கும்பராசியில சனி பகவான், மீன ராசியில ராகு. இந்த அமைப்புல தான் இந்த நாளானது துவங்குது. இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிஷம் வரைக்கும். அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரத்துக்குள்ள சந்திரன் பயணிக்கிறார். மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா உங்களுடைய சிந்தனை செயல்பாடு எல்லாமே தீர்க்கமாக சூப்பராக இருக்க போகுது. மனசுக்குள்ள அதிகப்படியான கற்பனைகள் உருவாக போகுது. அதை இதையும் போட்டு நிறைய நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களையும் நிறைய உள்ளுக்குள்ள செலுத்தி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். பெண்கள் கிட்ட மட்டும் கவனமாக இருங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை அனுசரித்து போகணும். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு பிங்க் கலர். அதிர்ஷ்ட தேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது உத்தமம். இரண்டாவதா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரன், வியாபாரம் நல்லா இருக்கும். நண்பர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன வாக்குவாதங்கள் வந்துட்டு போகும். அதுக்கு காரணம் நம்ம தான். நம்ம சரியான புரிதல் இல்லாமல் பேசுகிறதுனால கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வந்துட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழல். மற்றபடி பயணத்தால் நல்ல ஆதாயம் உண்டு. நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. உங்களுடைய தகுதி நிலைமையை நீங்களே உயர்த்தி கொள்கிற மாதிரியான சில நடவடிக்கைகள், சில முயற்சிகள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். இன்றைய நாளுக்குண்டான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்களும் மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். உங்களுக்கு உண்டு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சாம்பல் நிறம். அடுத்ததாக ரிஷப rasi முடிஞ்சாச்சு. அடுத்து மிதுன rasi பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல். வேலையில் அதிகப்படியான பளு, கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அதெல்லாம் பற்றி ஒன்றும் கவலைப்பட மாட்டீங்க. எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணி அதை கிளியராக முடிச்சிடுவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. கொஞ்சம் கர்வம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது. கொஞ்சம் உடலில் சூடு அதிகமாகிறது, இல்லை மனசில் சூடு அதிகமாகி கொஞ்சம் கோவப்பட்டு பேசுகிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளால் இருக்குது. கொஞ்சம் கோவப்படாமல் நிதானமாக இருந்தால் மட்டும் போதும். ஹரிபுரியாக வேலை செய்யணுங்கிறது இல்லை, நிதானம் வேணும். எப்பவுமே மிதுன rasi மிதுன லக்னத்துக்கு நிதானம் அதிகமாக இருக்கும். அந்த நிதானம் இப்பவும் வேணும், அவ்வளோதான். வேற இந்த நாள் எந்த நெகட்டிவும் உங்களுக்கு சொல்லலை. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்க அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இந்த நாளை துவங்க. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அடுத்ததாக கடகராசி. கடகராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல். கடகராசியின் அதிபதியே அவர் தான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ பொருளாதாரம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக சிந்தனைகள் இருக்கும். காசு பணம் சம்பாதிக்கணும், பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்தணுங்கிற விருப்பம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக திட்டத்தை செயல்படுத்துவீங்க. நீங்களே வாய் விட்டு உங்களோட பிளானிங்கை வெளியில் சொல்லிவிடுவீங்க. அதனால சின்ன சின்ன நெகட்டிவும் வருது அதனால, சரிங்களா? அப்போ உங்கள் மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை தேவையில்லாமல் வெளியில் சொல்ல வேண்டாம், அதுவே போதுமானது. அப்படி பண்ணும்போதே உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது தொண்ணூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஆகிடுது. அதுக்கப்புறம் உங்களோட உழைப்பும் கொஞ்சம் இருக்குது. இப்போ மேலும் நல்லதெல்லாமே கடகராசிக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உத்தமம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் ராசிக்குள்ளே இருக்கிறார். பன்னிரெண்டாம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூழல். இங்கேயும் உங்களுடைய முயற்சிக்குண்டான நல்ல பலிதம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. பெண்கள் மூலமாக ஆதாயம், தொழில் சம்பந்தமான விஷயங்களை மாறுதல்கள் இருக்க போகுது. மனசுக்குள்ள அதீத கற்பனையும் அதீத ஆசைகளும் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தேவையில்லாத விஷயங்களை கற்பனை பண்ணிட்டு அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாக கற்பனை பண்ணிட்டு கடைசியில் அங்கே போய் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ அதீத கற்பனை சில ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்குது. ப்ராக்டிக்கலாக நடக்க நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே பக்காவாக நடந்துடும். எல்லாமே உங்களுடைய முயற்சியினால்.
மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்து அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பதினொன்றாம் அதிபதி பன்னிரெண்டில் லாபம் நினச்சி போகிற விஷயமெல்லாம் நட்டமாக போய் முடியுது அப்படின்ற ஒரு மன அழுத்தம் இருந்துட்டு இருக்கும். ஆல்ரெடி ராசிக்குள்ளேயே கேது பகவான் இருக்கார். அவர் எது சரி எது தப்பு அப்படின்றத அவங்களுக்கு புரிய வச்சுக்கிட்டே இருக்கிறார். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பழகணும், வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் புரிய வச்சுக்கிட்டே இருக்கிறார். கேது ஞானக்காரகன், உங்களுக்கு உண்டான அனுபவத்தை அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் சந்திரனும் பன்னிரெண்டாம் இடத்துல மறைகிறார். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. புது முயற்சிகள் எல்லாம் ஏதாவது செய்யணுன்ட்டு இருந்ததுன்னா அதை வந்து செய்யாமல் இருப்பது நல்லது. வாகனத்தில் கொஞ்சம் கவனம், வேகம் வேண்டாம். தாய் வழி உறவுகள் மூலமாக சில செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு நம்ம என்ன சார் பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு என்னால் தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க். அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றில் எடுக்கிற காரியம் பூரா லாபத்தில் போய் முடியுது, நினைக்கிறது பூரா வெற்றியாகுது அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அதுக்காக கொஞ்சம் அலைச்சலும் உண்டு. அதுக்காக கொஞ்சம் அலைச்சலும் உண்டு. ஏதோ ஒரு வகையில் தனவரவு அப்படிங்கிறது உண்டாயிடும். நீங்களும் தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். அடுத்தவங்களை கவர்ற மாதிரியான வார்த்தைகள் இந்த இந்த டைம் பிரயோகப்படுத்துவீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருக்குது, கண்டிப்பாக பிரயோகப்படுத்துவீங்க. ஏன்னா புதன் வக்ரமாக இருக்குது. நீங்கள் சொன்ன விஷயமே உங்களுக்கு அப்படியே ரிப்பீட் ஆகிடும். அதுவே உங்களுக்கு பாதிப்பாக வந்து முடியும். கொஞ்சம் நாவடக்கம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மற்றபடி தனவரவு மற்ற எல்லா விஷயங்களும் சுபமாக இருக்குது, ஒன்றும் தொந்தரவு சொல்லலை. மேலும் இந்த நாள் நல்ல நாளாக மாற்றிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாளுக்கு பச்சரிசி மாவு வாங்கி கொடுத்துட்டு வழிபாடு பண்ணி போட்டு இந்த நாளை துவங்குங்க. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்ததாக விருச்சிக rasi. விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான், ஒன்பதாம் அதிபதி பத்தில் தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல். எல்லாமே என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அதிகமாக வரக்கூடிய ஒரு நாள். மனசுக்குள்ள அவ்வளவு தன்னம்பிக்கை வரும். நண்பர்கள் தேடி வந்து பேசுவாங்க. அவர்களால் சின்ன அலைச்சல் செலவுகள் இருக்கும், இருந்தாலும் நண்பர்கள் தேடி வந்து பேசுவாங்க. குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த நாள் உருவாக போகுது. ஓவர் கான்ஃபிடென்ட்னால சில வார்த்தைகளை விட்டு அது அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரின்னு ஒரு அமைப்புல போயிடும். ஏன்னா இரண்டாம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்குது. ஸோ நாவடக்கம் உங்களுக்கும் அவசியம். மேலும் நல்லதெல்லாமே உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அடுத்ததாக தனுசு rasi. தனுசு ராசிக்கு சந்திரன் அஷ்டமாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கார். இது நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டா, அஷ்டமாதிபதி ஒன்பதில் இருந்தாலும் அவர் சுக்கிரனுடைய சாரத்திலையும் அடுத்து சந்திரன் சாரி சூரியனுடைய சாரத்துக்கும் வரப்போறார் சந்திர பகவான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல சந்திரன் அதிகப்படியான அலைச்சல்களையும் தேவையற்ற பொறுப்புகளையும் பணிச்சுமைகளையும் தரக்கூடிய ஒரு கிரகமாக மாறிவிடுகிறது. பெண்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். தந்தை வழி தேவையில்லாத அலைச்சல் செலவுகள், மருத்துவ செலவுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நெகட்டிவான நாள் தான் இன்னைக்கு. ஆனால் மா இந்த நாளோடைய இறுதியில் இந்த நாளோட இறுதியில் மதியத்துக்கு மேலே உங்களுக்கு எவ்வளவு பொறுப்புகள் தேடி வருதோ அத்தனையும் செய்து காட்டிட்டு கடைசியில் நல்ல பேரையும் வாங்கிட்டு வந்துடுவீங்க. நான் அந்தளவுக்கு பணிச்சுமை இருக்கும், எல்லாத்தையும் தாண்டி கடைசியில் நல்ல பேர் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அதுதான் இங்கே பாசிட்டிவ். உங்களுடைய நல்ல மனசுக்கு நல்ல பேர் கிடைச்சிடும். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததாக மகர rasi. மகர ராசிக்கு இன்றைக்கும் சந்திராஷ்டமம் தான். எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார், ஏழாம் அதிபதி எட்டுல. வாழ்க்கை துணையை அனுசரித்து போகணுமா சார்? அனுசரித்து போகணும். ஆனால் இங்கே என்னென்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கு, அடுத்து சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு வர்றாரு. மதியம் வரைக்கும் எல்லாமே சக்ஸஸ். என்ன பிளான் பண்ணாலும் அதை வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு உண்டான சூழல்கள் ஜம்முன்னு அமைஞ்சிரும், அதை செஞ்சிருவீங்க. மதியத்துக்கு மேலே எதை தொட்டாலும் அலைச்சல் வரும், கவனமாக இருங்க. எதை செய்யறதுனாலும் மதியத்துக்கு முன்னாடியே காலையிலேயே பகல்லையே செஞ்சிடுங்க, தள்ளி போட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருக வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உன்னதம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான், ஆறு கூடியவர் ஏழாம் இடத்துல இருக்கிறார். கும்பராசிக்கு இன்றைக்கு நல்ல நாள். எதை தொட்டாலும் இறுதியில் இன்றைய நாளுக்கு உங்களுக்கு வெற்றி தான், ஜெயந்தான். யார் என்னத்தை சொன்னாலும் என்ன பண்ணாலும் கடைசியில் ஜெயிக்கிறது நீங்கள் தான். உங்களோட யாரால போட்டி போட்டாங்களோ அவங்கெல்லாம் தோக்க போகிறாங்க. உங்களுடைய முழு திறன் வெளிப்பட போகுது. திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்க போகுது. மேலதிகாரிகள் மூலமாக நல்ல ஆதரவும் உண்டாக போகுது. எல்லாமே இருக்குது, எல்லாமே நடக்கும். ஆனால் ராசிக்குள்ள சனி பகவான் இருந்து என்ன தப்பு என்னத்தை நடந்துன்னு கொஞ்சம் அதையுமே அலட்சியமாக தான் பார்க்கும்.
இது மேலே இருக்கவங்க வேலை சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்கன்னு செய்ய வேண்டாம். உங்களுடைய வேலையாக நினச்சி இன்றைக்கி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் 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 கண்டிப்பாக நடக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உத்தமம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஆறில் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே எதிர்ப்புகள், கடன் அப்படிங்கிற விஷயத்திலேயே போய் முடிஞ்சு செயல்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு அமைப்பு, போட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது அதில் என்னால் ஸ்டெபிலைஸ் பண்ணி ஒரு ஈவனாக ஃபைட் பண்ண முடியல, கொஞ்சம் சடனாக கொஞ்சம் பேக் அடிச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமை இந்த நாள் இருக்கும். நான் அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் தாண்டி மேலதிகாரிகள்கிட்ட இருந்த தொந்தரவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். எப்போ மதியத்துக்கு மேலே வேலையில் உங்களுக்கு உண்டான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். வேலையில் கடன் வாங்குறீங்க, வாங்கல கையில் காசு வச்சுருப்பீங்க. கடன் வாங்க வேண்டிய சூழல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கேட்காமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்குது. இப்போது முதல் பகுதி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு நாள். இரண்டாவது பகுதி எல்லா எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ எல்லாத்துக்கும் உண்டான பலன் உங்களுக்கு தீர்க்கமாக சூப்பராக கிடைச்சிடும். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய நாளுக்கு உண்டான வாஸ்து குறிப்பை பார்த்துடலாம். இப்போ வந்து வாஸ்து குறிப்பு அப்படின்னு சொல்லும்போது நேற்று மேற்கு திசை யாருக்கு யோகம்னு பார்த்தோம். இன்றைக்கு தெற்கு திசை யாருக்கு யோகம்னு பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் மேற்கில் மேற்கு வாசல் வச்சு குடியிருக்கிறாங்க. நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது, வாஸ்துப்படி கட்டலை, ஆனால் நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது. சில பேர் தெற்கு வாசல் வச்சு குடியிருக்கிறாங்க, அவங்களும் வாஸ்துப்படி கட்டலை, அவங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கிது, அவங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்குது. எப்படி சார் இது சாத்தியம் அப்படின்னா, அவங்க சுய ஜாதகம், அந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரியான வீடு அமைப்புகள் இருந்திருக்கும். ஸோ அதனால அது அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. இப்போது உங்களுக்கு எந்த திசை, அதாவது தெற்கு திசை யோகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது ரெண்டு விஷயத்தை சொல்லுது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது பத்தாம் இடத்துல இருக்கணும். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது பத்தாம் இடத்துல இருக்கணும். இரண்டாவதா நாலாம் இடத்திலிருந்து எண்ணி வரும்போது பத்தாம் இடத்துல இருக்கணும். அதாவது லக்னத்துல செவ்வாய் இருக்கணும். பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கலாம் அல்லது லக்னத்துல செவ்வாய் இருக்கலாம். இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெற்கு வாசல் வீடு மிக மிக யோகத்தை தரும். அதுதான் உங்களுக்கு யோகத்தை தரும். மற்றவங்கெல்லாம் தெற்கு வாசல் வச்சிருக்கிற அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு என்ன வாஸ்து குறைபாடு சொன்னாலும் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது அங்கே பேசும். உங்களுக்கு அது யோகத்தை தந்தே தீரும். நாளைக்கு உண்டான ராசி பலன் பதிவோட நாளைக்கு நான் மக்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். எல்லா மக்களும் இன்புற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.